வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குருவின் அதிசார பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் தான் நவ கிரகங்களில் ஒரு அருமையான கிரகம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். குரு தான் பரிபூர்ண சுப கிரகம். எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளை தரக்கூடிய கிரகம். ஒருவருக்கு சுப நிகழ்ச்சிகளை, ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியத்தை, பண வரவை, பண குவியலை, நல்ல நபர்களின் அறிமுகத்தை, நல்ல பண்புகளை, ஒரு ஜாதகர் விஐபியாக மாறுவதை, இதை எல்லாம் தரக்கூடிய குரு பகவான் தான். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று எல்லோராலும் சொல்லக்கூடிய அற்புதமான குருவின் ஒவ்வொரு நகர்வுமே எல்லாராலையுமே உற்று நோக்கப்படும். ஏன்னா இந்த குருவின் மாற்றம் என்ன அசைவுகள் நடந்தாலும் அது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஒவ்வொருத்தருக்கும் தரும். அதுபோல இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாற்றத்தை தரும், என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்றம் தரும் அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அதிசார பெயர்ச்சி எத்தனை நாள், எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்குள்ள குரு பிரவேசிக்க போகிறார், இது என்னைக்கு நடக்குது, இது என்ன மாற்றத்தை தரும், எந்த ராசிக்கு தரும் அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அல்லது ஏற்கனவே பார்த்தோம் ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறோமா இல்லையான்னு தெரியலனா சப்ஸ்கிரைப் பட்டன்ல போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும், அவங்களும் உங்களை போலவே பார்த்து பயன்பெறவும் முடியும். நீங்க நேரடியாக யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா ட்விட்டர் வழியாகவோ இன்ஸ்டாகிராம் வழியாக, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வழியா, ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் நீங்க ஷேர் பண்றதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணும் வாய்ப்பு கிடைக்கும். மேச ராசிக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். எல்லா ராசிகளை விட மேச ராசிக்கு குருவின் சஞ்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் நகர்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேச ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். உங்களோட யோகஸ்தானமான தனுசு ராசிக்கு அதிபதி குரு. அப்ப உங்க வாழ்க்கையில் யோகம் நடக்கணும், என்னோட வாழ்க்கையில மாற்றம் வரணும், முன்னேற்றம் வரணும், என் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கணும். நான் எந்த வயசுல இருந்தாலும் சரி, எந்த துறையில் நீங்க இருந்தாலும் உங்களுக்கான வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வருவதற்கும் வளர்ச்சி கிடைப்பதற்கும் அதுல ஒரு பெரிய மாற்றம் நிகழ்வதற்கும் குருவின் சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட குரு பகவான் இவ்வளவு நாளா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமான மிதுன ராசியில் இருந்தார். இப்பொழுது அதிசாரமாக, அதிசாரம் அப்படின்னாலே ஒரு கிரகம் சற்று வேகமாக முன்னோக்கி போகும். அப்படி குரு பகவான் முன்னோக்கி போகும்போது ஒரு ராசிக்குள்ளேயே அவர் பயணம் செஞ்சா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறது இல்லை. ஆனால் இப்ப மிதுன ராசியில இருக்கிற குரு அதிசாரம் பெற்று கடக ராசிக்குள்ள போய் அங்கிருந்து மீண்டும் பின்னோக்கி மிதுன ராசிக்குள்ளேயே வரப்போறார். இந்த அதிசாரம் அப்படிங்கிறது 48 நாள் நிகழுது. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த அதிசார காலம் குரு பகவானுக்கு இருக்கும். அப்ப இந்த 48 நாட்கள் மேச ராசிக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம், முயற்சி ஸ்தானத்தில் இருந்த குரு இப்பொழுது 4ஆம் இடமான வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், உற்பத்தி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறார். அப்ப கட்டாயமாக வீடு, மனை, வண்டி, வாகனம், இடம் வாங்குவது, வீடு கட்டி பாதியில நிக்கிறது, உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். காரணம், 4ஆம் இடமான கடக ராசியில் தான் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்ப முயற்சிகள் ஸ்தானத்தில் இருந்து அவர் தன்னுடைய உச்சம் பெற்ற வீடான கடகராசிக்கு அதிசாரத்தில் வேகமாக முன்னோக்கி பயணம் செய்கிறார். அப்ப இந்த காலம் 12 ராசிகளில் மேச ராசிக்கு பொற்காலம்னு சொல்லலாம். அப்ப 48 நாள் இது நடக்குது. இந்த 48 நாளைக்கு இன்னும் 10-15 நாள் இருக்கும் பொழுதே இந்த வீடியோவை நம்ம ஏன் போடுறோம்னா, இந்த மாதிரியான யோக காலங்கள், அதிர்ஷ்ட காலங்கள், நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தரக்கூடிய காலங்களை நீங்க சரியா பயன்படுத்துவதற்கும் அதை திட்டமிடுவதற்கும் உங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் உங்களுக்கு வேணும். அப்ப முன்னாடியே இந்த வீடியோவை போடும் பொழுது நீங்க அதை சரியா திட்டமிடலாம். இன்னொன்னு, குரு எப்பவுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது ஒரு 10 நாள் 15 நாள் முன்னதாக இருந்தே நிறைய பேருக்கு பலன்களை கொடுக்க தொடங்கிடுவார். இன்னொன்னு, இவ்வளவு நாள் முயற்சி ஸ்தானத்துல இருந்த குரு உங்களுக்கு பல்வேறு திட்டமிடல், இதையெல்லாம் செய்யலாம், இந்த விஷயத்துல நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு நீங்க திட்டமிட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம். ஏன்னா 4ஆம் இடம் என்பது உற்பத்தி. உற்பத்தி அப்படிங்கிறதே ஒரு விஷயத்தை உருவாக்குவது. அப்ப உங்க முயற்சிகளை நீங்க இப்பொழுது நடைமுறைப்படுத்துவதற்கும் அதை செயல் வடிவம் கொடுப்பதற்கும் இந்த 48 நாள் பயன்படும். சூப்பரான வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல எப்பொழுது குரு வந்தாலுமே மேசராசிக்கு அந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். வீடு வாங்குறது அல்லது ஏதாவது ஒரு வீட்டு மனை வாங்குறோம், வீடு கட்டிட்டு இருந்தாங்க ஏதாவது ஒரு சிக்கல், அது பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், அல்லது ஏதாவது கவர்மெண்ட் அப்ரூவலா இருக்கலாம், அல்லது இன்ஜினியர் கொத்தனார் போன்றவர்களோட இருந்த ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த காரணத்துல நீங்க வீடு கட்டிக்கிட்டு இருந்து அது ஸ்லோவா நடந்தாலும் சரி, அது நின்று போயிருந்தாலும் கவலையே படாதீங்க. இப்போ உங்களுக்கு அந்த பணிகள் வேகம் எடுத்து மிக விரைவாக முடிவடையும் ஒரு உன்னதத்தை இந்த அதிசார குரு உங்களுக்கு தருவார். ஒரு வண்டி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோங்க, எந்த வண்டி வாங்குறதுன்னு தெரியல, அல்லது பினான்ஸ் போலாமா, அல்லது பாதி பேமெண்ட் கொடுத்துடலாமா, இல்ல நம்ம முழு பேமெண்ட் கொடுத்து வாங்கிடலாமா, இல்ல எந்த வண்டி வாங்கலாம் போன்ற எந்த குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பம் தீர்ந்து ஒரு அருமையான வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கலாம். அதே போல வாகனத்தை வச்சு தொழில் செய்யக்கூடிய ஒரு டிராவல் ஏஜென்ட்ஸ், டாக்ஸி அல்லது கேப் நடத்துறவங்க, அல்லது லாஜிஸ்டிக் நிறுவனம் நடத்துறவங்க, அல்லது அதுல வேலை செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி எந்த விதமான வண்டி வாகனத்தை அடிப்படையாக வைத்தும் அல்லது உங்கள் தொழில் வியாபாரத்துல வண்டி பயன்படுறவங்க எல்லோருமே கண்டிப்பான ஒரு வளர்ச்சியை பெறலாம். நிறைய பேர் வந்து வாடகைக்கு வண்டியை வச்சு நீங்க வந்து ஓட்டிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய வருமானம் கிடைக்கும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் வழியாக நீங்க வாகனத்தின் எண்ணிக்கை அல்லது உங்கள் வண்டியின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தங்க நகை சார்ந்த வியாபாரம், மஞ்சள் நிறம் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அடகு கடை அல்லது நிதி நிறுவனம், தனியார் நிதி நிறுவனம் நடத்துறவங்க அல்லது பணம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல ஈடுபட்டாலும் அதுல வளர்ச்சி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க அல்லது நீங்க ஏதாவது பணம் யாருக்காவது கடனா கொடுத்தீங்க, இல்ல எதுலயாவது நீங்க பணம் முதலீடு செஞ்சீங்க, உங்களுக்கு அதை பத்தி தெரியல, ஃப்ரெண்டு சொன்னாங்க, உறவுக்காரங்க சொன்னாங்க, அக்கம் பக்கத்துல சொன்னாங்களேன்னு சொல்லி நீங்க ஒரு ஏதாவது ஒரு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க, அது MLM இருக்கலாம், ஃபாரெக்ஸா இருக்கலாம், கிரிப்டோ கரன்சியா இருக்கலாம், இந்த மாதிரி எதுல வேணாலும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். நீங்க போய் நல்லா இப்ப விசாரிக்கும் பொழுது அல்லது இது என்ன லெவல்ல இருக்குன்னு தெரிஞ்சிக்கும் போது அந்த முறையான கிரிப்டோ கரன்சி அல்லது ஃபாரெக்ஸ்ல பண்ணாம அவங்க வேற எதுலயாவது முதலீடு பண்ணிருப்பாங்க, அல்லது அவங்க அந்த பணத்தை வச்சு ட்ரேட் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அல்லது நீங்க கொடுத்த பணம் வரல, ஒருத்தருக்கு கடனா கொடுத்தோம், உதவிக்காக கொடுத்தோம், சிரமப்படுறாங்களேன்னு சொல்லி கைமாத்தா கொடுத்தோம், அந்த பணம் எல்லாம் வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை தீரும். உங்களோட பணம் சார்ந்த எந்த சிக்கலும் தீரும் ஒரு உன்னத காலம்னா இந்த 48 நாட்கள் குருவின் அதிசார காலங்கள். குருவின் அதிசார காலத்தில் உங்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த முடக்கம் நீங்கும். புதிய நிறுவனங்கள், புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதே போல விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நீங்க நீண்ட காலமாக தொழில் வியாபாரம் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, அல்லது அரசியல் சார்ந்து, கலைத்துறை சார்ந்து யாரையாவது சந்திக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா அந்த சந்திப்பு நிகழலைன்னா கண்டிப்பாக அந்த முயற்சிக்கெல்லாம் இப்ப பலன் கிடைக்கும். விவசாயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு வரும் பொழுதெல்லாம் உங்கள் விவசாய நிலம் பச்சை பசேல்னு காட்சி தரும். அந்த விவசாய நிலத்துல ஏதாவது ஒரு பயிர் அறுவடைக்கு தயாரா இருந்தா அந்த அறுவடையில் நல்ல மகசூல் கிடைக்கும். நீங்க அறுவடை செய்த உங்களோட அறுவடை பயிர்கள் எல்லாமே இப்ப நல்ல லாபத்துக்கு அந்த பொருட்கள் எல்லாமே விலை போகும். இது எல்லாமே இந்த 48 நாளில் நடக்கும். இதை சரியாக திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தணும். மாணவ மாணவிகளோட நினைவாற்றல் மேம்படும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல எதுல நீங்க இப்போ என்ட்ரானீங்கனாலும் அதுல பெரிய ரீச் உங்களுக்கு கிடைக்கும். அதுல பெரிய அளவிலான திறமை வெளிப்படும். அப்படிப்பட்ட காலமாக இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நீங்க நீண்ட காலமாக ஆசைப்பட்ட ஒரு போட்டியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் உங்களோட சேமிப்பு உயரும். உங்களோட நீண்ட கால ஆசை நிறைவேறும். யாரையும் சார்ந்திராமல் நாமளே நம்மளுடைய எதிர்காலத்தை பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தரும் ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது தொழில், வேலை, வியாபாரம் அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் 4ஆம் இடத்தில் குரு அதிசாரத்தில் வந்தாலே கண்டிப்பாக வீட்டை அழகுபடுத்துவது, புனரமைப்பது, வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோக பொருட்களை வாங்குவது, பழசா இருக்கிறத ரிப்பேர் பண்றது, வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும், அல்லது வீட்டில் ஏதாவது பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு கணபதி ஹோமம் பண்ணலாம், அல்லது மகாலட்சுமி ஹோமம் நடத்தலாம். வீடு ஏதோ இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கு, அல்லது ஏதோ ஒரு டென்ஷன் டிப்ரெஷன் குடும்பத்துல இருக்கு, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, அல்லது உங்களுக்கு நிம்மதி இல்லைன்னா வீட்டை அழகுபடுத்துவதின் வழியாகவும் வீட்டை தூய்மைப்படுத்துவதன் வழியாகவும் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மேச ராசி அல்லது மேச லக்னத்தை சார்ந்த இல்லத்தரசிகளுக்கு இருக்கும். அரசியல் கலைத்துறையை பொறுத்தளவில் நீண்ட கால தடை விலகும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திற்கும் நிதி ஆதாரம் தேவை. அந்த நிதி ஆதாரம் எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சோ அல்லது அதுக்கு நீங்க செஞ்ச முயற்சி பலன் தரலையோ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்ப பலன் கிடைக்கும். அப்ப எந்த ஒரு ப்ராஜெக்ட் நின்று இருந்தாலும் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய சம்பளமோ அல்லது இன்சென்டிவோ கமிஷனோ எது வராம இருந்தாலும் அது இப்ப உங்களுக்கு முறையாக வந்து சேர்ந்துடும். எப்பவுமே மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் அப்படின்னா எப்பொழுதுமே உங்கள் ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தவறாதீர்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி என்று மனதார நினைங்க. உங்களோட எந்த விஷயத்துல தடை இருந்தாலும் சரி, எந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கல, அல்லது எப்பெல்லாம் நான் மன அழுத்தமா இருக்கேன், அல்லது யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன், அல்லது என்னை ஆதரிக்க யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா அப்படின்னுலாம் நீங்க ஏங்குறீர்களோ அப்பொழுதெல்லாம் சரி, அதே மாதிரி ஒரு நாளை தொடங்கும் பொழுதும் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்டிப்பாக கந்த கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக பல்வேறு கஷ்டங்களையும் இன்னல்களையும் இருந்த இடம் தெரியாமல் போக்கி விடுவார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் முருகா போற்றி அல்லது ஓம் சண்முகா போற்றி என்று பதிவிடுங்கள். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தரக்கூடிய தாய் மகாலட்சுமியின் ஆலயத்தில் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்காகவும் உங்களோட கோரிக்கை ஏதாவது ஒன்றை நீங்கள் பதிவிட்டால் அதையும் லட்சுமியிடம் வைத்து அந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேறணுங்கிற பிரார்த்தனை செய்து அந்த வீடியோவும் நம்ம சேனல்லையே எப்பவும் போல ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த குரு அதிசார காலத்துல உங்களுக்கான சிறப்பு பரிகாரம், விசேஷ வழிபாடு எதை செய்யணும்னா, எப்பொழுதுமே மேச ராசிக்கு அதிபதி அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் என்பவர் முருகப்பெருமானை குறிக்கக்கூடியவர். அப்ப செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வழிபாடு செய்வதிலும் குரு எப்பொழுதெல்லாம் அதிசாரத்தில் பயணம் செய்கிறாரோ அந்த காலத்திலெல்லாம் மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் குரு அதிசாரத்தில் சென்றாலும் அங்கே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஆனால் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெறுவது அந்த கடக ராசியில். அப்ப கண்டிப்பாக நீங்க இந்த காலத்தில் சஸ்திர பந்தம் என்று பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த மந்திரத்தையும் அந்த வழிபாட்டையும் அந்த எந்திரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டின் பூஜை அறையிலும் சரி, நீங்க உங்களோட பாக்கெட்டிலும் கட்டாயம் வச்சிருக்கணும். இந்த 48 நாள் உங்களோட வாழ்க்கையில பல்வேறு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தடைகள் விலகி தாமதங்கள் குறைந்து ஒரு அற்புத காலம்ங்க. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு திருப்பத்தை குருவின் வக்ர காலம் எனக்கு தந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறதுக்கும் அப்படின்னு நீங்க உணர்வதற்கும் உங்கள் தடைகள் அனைத்தும் விலகுவதற்கும் நிச்சயமாக சஸ்திர பந்தம் என்று சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த வேல் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தையும் அந்த எந்திரத்தையும் நீங்கள் பாக்கெட்டிலும் உங்கள் பூஜை அறையில, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, சர்வீஸ் செக்டார்ல, உங்களோட அலுவலகத்துல வைத்து தினம்தோறும் நீங்க மனதார அந்த மந்திரத்தை மினிமம் 4 முறை உச்சரிச்சாலே போதும். அதுவே பெரிய அளவிலான வெற்றியை தரும், மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். நீங்க அது ஆன்லைன்லயே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலும் நம்மளோட அலுவலகத்தை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா அங்கே உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில அந்த சஸ்திர பந்தத்திற்கு என் கையாலேயே பூஜை செய்து உங்களோட கோரிக்கையையும் இறைவனிடம் வைத்து பிரார்த்தனை செய்து அந்த சஸ்திர பந்தம் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த சஸ்திர பந்தத்தில் அச்சதை அதோடு சேர்த்து வெட்டிவேர் போன்ற மங்கள பொருட்களுமே உங்களுக்கு அது இணைத்து வழங்கப்படும். அது மிகப்பெரிய அளவிலான தடையை நீக்கும் ஒரு சூட்சும வழிபாடு. இந்த சூட்சும வழிபாட்டை சரியாக செய்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை, தடைகளை நீக்கி நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் இந்த குருவின் அதிசார காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு வந்து யூடியூப் போய் தானா ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அல்லது ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் நீங்க ப்ரெஸ் பண்ணி அதுல இருக்கிற ஆப்ஷன்ல எல்லாருக்குமே நீங்க அனுப்புங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.